இந்தாங்க.
முத்துவீரன் பகடைக்கு மூணுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் தோஷமும் சனி தோஷமும் இருக்கு.
அவருக்கு வந்து சனி தோஷம் இருக்கு, அவளுக்கு செவ்வாய் இருக்கு.
இவளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ஏன்னா சனி தோஷத்தை நீங்கணுமா?
சனியும் செவ்வாயும் நிக்கணும்.
ஆமா, ஏன்னா சனி தோஷத்தை நீக்கணும்னா 3 சனிக்கிழமை உண்ணா நோன்பு விரதம் இருந்து 3வது சனிக்கிழமை ஆளாக்கு அரிசி பொங்கி வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து முத்தத்தை கூட்டி மெழுகி அந்த ஆளாக்கு அரிசியும் ஏழை என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யணும்? இருந்து ஆமா பொங்கி செய்து ஆமா என்ன பங்கு மூணா வைக்கணும்.
3 பங்கா வைக்கணும். 3ஆ வச்சு சனி பகவான் வாகனமாக காக்கைக்கு ஒரு பங்கு வைக்கணும்.
வச்சு முத பங்கு வந்து காக்கைக்கு கொண்டு வைக்கணும்.
2 பங்க அந்த முத்தத்தை மொழுகி அந்த சோறை போட்டு இருவேரும் பிறங்கைய கட்டி முட்டு போட்டு 2 பேரும் வாயால சாப்பிடணும்.
மெழுகி போட்டு ஆமா ரெண்டு கை ரெண்டு பேரும் வாயால சாப்பிடும் போது மண்டை ரெண்டு முட்டும்.
சனி தோஷம் நீங்கிரும்.
ரெண்டு ரெண்டு முட்டுனா தான் சனி தோசை நிற்கும்.
செவ்வாய் தோஷம் நீங்கணும்னா திருக்கணங்குடி மலை நம்பி ஆலயத்துல போய் நீங்க சாமியை கும்பிட்டீங்கன்னா செவ்வாய் தோஷம் நீங்கிரும்.
ஒருத்தர் ஒருத்தரா முக்கப்படாது மண்டைய வாசல்ல நீங்கிருவாங்க.
மலை நம்பி அருளால புள்ள கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்குமா? ஏ கூலு, சாமி சொன்ன மாதிரி நம்ம நாளையில இருந்து ஆரம்பிச்சிடணும்.
என்ன சொல்லுங்க. ஆமா ஐயா,
நமக்கு குழந்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா
சாமி சொன்ன வார்த்தை நம்பி இப்பவே குழந்தை இருக்குங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு.
சரி.
அவளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னு, நம்பிக்கை அதுதானே எல்லாம்.
ஆமா, நம்பிக்கை.
அதேதான். ஓகே, சந்தோஷம் கொண்டு என்ன செய்யறாங்க தெரியுமா?
ஆமா, என்ன?
சனி தோஷத்தை முதல்ல கழிக்கணும்.
ஆமா, சனி தோஷத்தை கழிக்கணும்.
ஆளாக்க அரிசி பொங்கி கணவனும் மனைவியுமாக முதல்ல சனி தோஷத்தை நீக்கிறாங்க.
பொங்கி சரி நீக்கிறாங்க.
செவ்வாய் தோஷத்தை நீக்க வேண்டும் என்று முத்துவீரன் மகனையும் மூளுடையாலும் நேரக எங்க வருகிறாங்க தெரியுமா?
ஆமா, சரி.
என மலை நம்பி ஆலயத்தில், மலை நம்பி ஆலயத்தில் மகிமையோடு வருவார்.
எங்கம்மா?
எங்கே எங்கே வருவார்? வீரன் மகனை பெண் கொடியா மலை நம்பி ஆலயத்தில் மகிமையோடு வருவார். வாரபோதே திருக்கணங்குடி மலைநம்பி ஆலயத்துக்கு வராங்க.
ஆமா, மலை நம்பி வாசலுக்கு வராங்க.
மலைநம்பி ஆலயத்துக்கு வந்து கணவனும் மனைவியுமாக திருக்கணங்குடி மலைநம்பி ரொம்ப பேர் வாங்கினவன.
ஆமா அம்மா பிறகு
ஏன்னா அவர் ஆலயத்துல வந்து கணவனும் மனைவியுமாக ஏன்னா அப்படியே ஐயரை கூப்பிடுறாங்க.
ஆமா கூப்பிட்டாங்க.
ஐயா ஐயர்வாள்
ஓய் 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 வா ஓய் உப்பு வா முத்து.
வணக்கம் நமஸ்காரம். ஐயா நைனா, நாங்க வேப்பலாங்குளத்துல இருந்து வந்திருக்கோம்.
என்ன அப்படியாப்பா?
என் பேரு முத்துவீரன்.
கொஞ்சாதி அது ஆள் ஒரு மார்க்கமா இருக்காளே, என்ன வரும்?
இவ என் பொண்டாட்டி, இவ என் மனைவி கூணு.
முகத்துல ரொம்ப வாட்டம் தெரியுத.
பிள்ளை பிள்ளை இல்லாத கவலையில பிள்ளை மெலிஞ்சு மெலிஞ்சு போய்கிட்டு.
உன் முகத்துல கூட ரொம்ப வாட்டம் தெரியல.
நான் வந்து காலையில 2 இட்லி சாப்பிட்டேன். அதை கூட இந்த பச்சை மண்ணு சாப்பிடல.
சாப்பிடாம ஏமா உன் வாடி போயிருக்கு?
அவன் பொண்டாட்டி தும்பா அறிவிட்டவனா பிள்ளை சாப்பிடாம வந்திருக்கு.
கடலைக்கறி
சாமி இந்த போய் பச்சை காக்காதீங்க சாமி.
என்ன அவன் பேச்சு நான் என்ன கேட்டேன்?
ஐயர்வாள், நாங்க பிள்ளை இல்லாத கவலையில வந்திருக்கோம்.
ஆமா, புள்ள இல்லாத டார்ச்சர் இல்லப்பா.
எங்க டார்ச்சர் பண்ணாதீங்க. கவலையில.
நீ என்ன குறைன்னு உனக்கு இருந்தது தெரிஞ்சுக்கிட்டு போய் நான் வந்து மலை நம்பிட்டு சொன்னோம்னா தான் அவர் அதுக்கு வந்து நான் அபிஷேகம் பண்ணணும்.
சரி ஐயா, நீங்க சில அபிஷேகத்தை ஐயா திருக்கணக்குடிக்கும் அம்மா மலை நம்பிக்கையும் நீங்க நடத்தணும்.
நான் அபிஷேகம் பண்றேன், பாக்குறீங்களா?
அந்த திரு குறுங்குடி நாச்சியார் அருளால என் பொண்டாட்டி மாசமா ஆயிடணும்.
உன் பொண்டாட்டிய மாசமாக்கணுமாடா?
ஆமா ஐயர்.
ஏன் பொறுப்பு என்னப்பா? ஏ நான் சொல்லுதேன்டா, மலை நம்பி வாசல்ல நான் நல்ல அருள நல்ல அபிஷேகம் பண்ணணும்னு வை, நீ நினைச்ச மாதிரி காரியம் நடக்கும்.
ரொம்ப நன்றி ஐயா என்று சொல்லி ஏன்னா நரம்பு வித்த காசுகளை அள்ளி அள்ளி கொடுக்கான்.
சரி. ஆமா ஆமா, அவளுக்கு தெரியாம
அவன் கொடுக்கான்.
துவார வித்த காசு
அவன் தோல் வித்த காசை பூரா அள்ளி பொண்டாட்டிக்கு தெரியாம கொடுக்கான்.
அவன் கொடுக்கான்.
இவ கொடுக்கான்,
நரம்பு வித்த காசை பூரா ஒளிச்சு வச்சு.
இவ அள்ளி அள்ளி கொடுக்கான். ஐயருக்கு அன்னைக்கு நல்ல வேட்டை பூசாரிக்கு
ஆமா, ஏமா ஐயர் பூசாரி ஐயர் மனசு கொளுத்துச்சுன்னு வைமா, அவர் மலை நம்பி வாசலும் அவருக்கும் கொளுத்துரும்.
யாராவது குழுந்துரும்.
எப்படின்னு கேட்டேன்னா, எப்பப்ப நம்ம ரோட்டில நம்ம கோயிலுக்குள்ள போனோம்னு வைங்க, இந்த கடைசியில போனாலும் ஐயருக்கு 100 ரூபா கொடுத்தா போதும், சாமியை கொண்டு முன்னால கொண்டு நம்மளை காமிச்சிருவாரு.
எப்படி? கரெக்ட். எங்க ஐயாவ
100 ரூபாய கொடுத்து காமிப்பாரு. என்ன சொல்லி அங்க போய் காமிப்பாரு தெரியுமா?
என்ன காண்பாரு?
ஐயா மலை நம்பி ஐயா, இவன் 100 ரூபாய் என்கிட்ட தந்துட்டு உன்னைய கொண்டாந்து காமிக்க சொல்லியிருக்கான்.
ஐயா சரி சரி,
உலகத்திலே முதல் திருட இவன் தான், இவனை நல்லா பார்த்துக்கோ.
ஆமா. அதனால துட்டு கொடுத்து எந்த கோயிலையும் சாமி கும்பிடணும்னு ஆசைப்படாதீங்க.
கோயிலுக்கு நம்ம போறது நிஜம்.
நின்னு நிதானமா சாமி கும்பிடணுமா?
நின்னு பொறுமையா நின்னு சாமி கும்பிட்டு வந்தானே.
எதுக்கு திருப்பதிக்கெல்லாம் போனா 300 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து போறிய எதுக்கு?
ஏமா
அப்படி அவசரமா போய் ஏழுமலையான கும்பிடணுமோ?
என்ன செய்ய,
ஃப்ரீ தரிசனத்துல போங்க.
வரிசையில நிக்கிறதுக்கு சோம்பரையா இருக்கு.
5 நாள் ஆனாலும் ஐயா திருப்பதி ஏழுமலையான் சாப்பாடு போடுறாரு, உள்ள எல்லாம் வேண்டியதும் இருக்கு.
இருக்கு.
சாமி பொறுமையா கும்பிடணும்ல.
கோயிலுக்கு போனா ரொம்ப பொறுமை அவசியம். விறுவிறுன்னு போனோம், சாமியை போய் பார்த்து, அம்மா தாயே நான் போயிட்டு வரேன், எனக்கு வீட்டுல வேலை இருக்கு அப்படிங்கக்கூடாது.
அப்படின்னு போயிட்டு வரது வந்துடக்கூடாது அப்படிங்கக்கூடாது. என் மலைநம்பி ஆலயத்துக்கு வந்து அவங்க அன்னைக்கு தங்கி அன்னைக்கு அபிஷேகம் சிறப்பா நடக்கும்.
ஆமா, அபிஷேகத்தை முடிச்சிட்டு உடனே வீட்டுக்கு வரக்கூடாது.
ஆமா, ஏன்னா ஐயாவுக்கு என்னென்ன அபிஷேகம் எல்லாம் நடக்கு தெரியுமா?
என்ன அபிஷேகம்?
பாலாலே அபிஷேகம், பாலாலே அபிஷேகம், பக்குவமா நடக்குதையா, தண்ணீராலே சொகுசுடனே நடக்குதையா, தேனாலே அபிஷேகம் சிறப்புடனே நடக்குதையா, சிந்தாலே அபிஷேகம் சிறப்புடனே நடக்குதையா, காமச்சீரு அபிஷேகம் நலமுடனே நடக்குதையா, உச்சி வேறு அபிஷேகம் லட்சணமா நடக்குதையா, திருநீரு அபிஷேகம் சிறப்புடனே நடக்குதையா, திரவிய அபிஷேகம் சிறப்புடனே நடக்குதையா, மாப்பொடி அபிஷேகம் மகிமையோடு நடக்குதையா, மஞ்சள் பொடி அபிஷேகம் மங்களமா நடக்குதையா, குங்குமத்தால் அபிஷேகம் குணமுடனே நடக்குதையா, சென்றாலே அபிஷேகம் சிறப்புடனே நடக்குதையா, இளநீர் அபிஷேகம் இன்பமாக நடக்குதையா, கடைசியா பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்குதையோ. இவ்வளவு அபிஷேகம் நடக்கு, கும்பிடு அபிஷேகம் நடந்திருக்கு.
நடக்கி பஞ்சாமிர்த அபிஷேகங்கள் நடக்கு.
கடைசியா தான் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் விட்டு தண்ணியை விட்டு ஏன்னா ஐயாவுக்கு அலங்காரம் பண்ணி பத்தடுக்கு தீபாரணை காட்டும் போது கணவனும் மனைவியுமாகவே திருக்குறுங்குடி நம்பியவும் அந்த குறுங்குடி நாச்சியார் மொழி வணங்கி நிற்காங்க.
ஆமா, காட்டுகிற போது கையெடுத்து வணங்குறாங்க. ஆமா,
வணங்கி சாமியை கும்பிட்டாங்க, பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்க.
சரி.
தேரடியில வந்து கட்டிச்சோறு கட்டி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, கட்டிச்சாதம் என்னெல்லாம்?
என்னெல்லாம் கட்டிச்சோறு? ஏன்னா கூட்டாஞ்சோறு, சாம்பார் சாதம், புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம், ஏன்னா தேங்காய் சாதம்,
1 2 3 4 5 6.
என்ன பிரியாணி? அதான் பார்த்தேன். ஏன்னா பிரியாணி, பால் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, பால் சாதம்.
உங்களோட சேர்ந்து
ஆமா, இவ்வளவும் போட்டு என்னன்னா
ஏம்மா ரெண்டு பேருக்கு இத்தனை பொட்டணம் தேவையாம்மா?
இத்தனை பொட்டலம் தேவைன்னா வார வழியில யாரும் சாப்பாடு கேட்டா கொடுக்கத்தான்.
இப்படி சொல்லு, இப்படித்தான் செய்யணும்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. தேரடியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரே பேச்சு தான் நடக்கு.
அத்தா அத்தா அத்தா, இன்னைக்கு சாமி தரிசனம் எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா அத்தா?
என்னம்மா என்னம்மா? ஏப்பா என் கண்ணு நானும் தான் நல்ல மனசார கும்பிட்டேன்.
நல்ல மனசார கும்பிட்ட அத்தா.
நல்ல தரிசனம்.
நல்ல தரிசனம் ஐயா.
ஏப்பா
அந்த குறுங்குடி நாச்சியார் அம்மா தரிசனத்தை பாத்தீங்களா?
எனக்கு அவருடைய தரிசனம் தான் முத கிடைச்சது.
அப்படியாத்தா?
அம்மா தெரிஞ்ச ரெண்டாம் தரம் தான் கிடைக்கும்.
கரெக்ட் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்கல்ல.
ஆமா,
ஏன் அவர் தேரடியில படுத்துட்டாரு, அந்த அம்மா ஒரு காலடியில படுத்துட்டா.
படுத்துட்டான்.
படுத்து நல்லா ரெண்டு பேரும் உண்ட மயக்கம்
கணவன் காலடியில படுக்கிறதாமா பெண்கள் எப்பவுமே ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுவாங்க.
இப்ப மனைவி காலடியில படுக்க வேண்டியது இருக்கு.
என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன செய்ய?
ஏன்னா அப்படி படுத்துட்டு இருக்காரு. ஏன் படுத்து அயந்தூரங்கு வேலும் போது ஏன இந்த ஐயா இருக்காரே பூலுடையா, அவருடைய கணவன் இருக்காரே முத்துவீரன், முத்துவீரன் கனவுல ஏன எங்கள் ஐயா திருக்கரங்குடி மலை நம்பி தோன்றுறாரு.
ஆமா ஆமா முத்து. என்னம்மா? ஓ, எப்படி தோன்றாய்?
ஏன சாமியாக தோன்றி, ஏ முத்துவீரா முத்துவீரா, என் ஆலயத்தை நீ தேடி வந்து புள்ளவரம் கேட்டதால உனக்கு நான் புள்ளவரம் தாரேன்.
ஆமா முத்துவீரா. என்னப்பா சுவாமி? அம்மா கேட்டிருக்கேன், ஒரே சொல்லுங்க.
ஏன் முத்துவீரா, உனக்கு அமர்த்தன் வர வேணுமா சமர்த்தன் வர வேணுமா?
என்ன? அமத்தனை பத்தி அலங்கோல விட சமத்தனை பத்தி சாப கொடுத்தாலும் தப்பு இல்லை. எனக்கு சமத்த வரம் கொடுங்க சுவாமி.
நானே உனக்கு பிள்ளையாக வந்து பிறப்பேன்
ஆமா,
அப்படின்னு சொல்லி திருக்கரங்குடி மலை நம்பியே பிள்ளையா பிறக்க போறோம்னு வாக்கு கொடுத்தாரு.
வாக்கு கொடுத்தாரு கனவுல.
அந்த அம்மா பூலுடையா கனவுல குறுங்குடி நாச்சியார் அம்மா தோன்றுதான்.
ஆமா, அவ தோன்றி என்ன பண்ணினா?
பூலுடையா பூலுடையா, உனக்கு பிள்ளை வரம் தருகிறேன்.
எப்படி காட்சி கொடுத்தா? என்னங்க? ஐயம்மா,
ஆ பூலு, உனக்கு பிள்ளை வரம் நான் தருகிறேன். ரொம்ப நாள் வாழக்கூடிய ஊனமுற்றோர் குழந்தை வேணுமா? குறைச்சு வாழ்ந்தாலும் வீர வீரமான பிள்ளை வேணுமா?
ஊனமுற்றோர்
அமர்த்தன் வர வேணுமா சமர்த்தன் வர வேண்டுமா
எனக்கு சமத்த வரம் தான் வேணும்.
அப்படின்ட்டா. ஏமா நானே உனக்கு குழந்தையாக வந்து பிறக்கிறேன் தாயே அப்படின்னு உடனே இரண்டு பேரும் பதறி முடிச்சுட்டாங்க.
என்ன அப்படியா? கனவு கலைஞ்சு போச்சு.
கலைஞ்சிடுது.
கனவு கலைஞ்ச.
அத்தா அத்தா அத்தா, ஏத்தா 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 ஏத்தா, நான் ஒரு கனவு கண்டேன், நான் ஒரு கனவு கண்டேன்.
ஏமா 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 பூலு, ஏ பூலு, ஏ பூலு, ஏமா நான் சொல்லுத ஒரு நானும் ஒரு கனவு கண்டேன். நானும் கண்டேன்.
Ladies first.
Sense தான் ஃபர்ஸ்ட்.
சரி சொல்லி தொலை.
ஏமா இன்னைக்கு நான் தூங்கிட்டு இருந்தோம்ல, தூக்கத்துல அந்த மலை நம்பி இருக்காருல, அவருக்கு வந்து
அத்தா, ஆமா, ஆமா, அத்தா சீக்கிரம் சொல்லுங்க அத்தா, ஆவல் தாங்கல. உண்டாக்க சொல்லியா சொல்லுங்க அத்தா, சீக்கிரம் சொல்லுங்க அத்தா.
வரமாட்டேக்கு. நீ மிரட்டி மிரட்டி கேட்டதே எனக்கு வராது.
அத்தா சொல்லுங்க.
என்னம்மா அப்படி கேளு, பொறுமையா கேளு. அத்தாவுங்கிறதே ஒரு அதிரடியா கேட்டியம்மா.
சொல்லுங்க அத்தா. அத்தா, ஆமா,
ஏம்மா நான் தூங்கிக்கிட்டு இருந்தேனா, அப்போ கண்ணை மூடி எனக்கு கண்ணு தெரியல கனவுல.
எல்லாரும் உலகத்துல எத்தனை அனைவரும் தூங்கினாலும் கண்ணு தெரியாது தம்பி.
அப்படியாம்மா? ஆனா எனக்கு தான் தெரியாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஏம்மா நான் தூங்கிக்கிட்டு இருந்தேனா, தூங்கிக்கிட்டு இருக்கையில ஒரு கனவு வந்ததா?
சொல்லுங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
அந்த கனவுல
அத்தா சீக்கிரம்.
ஏய் விரட்டிடுவேன் அவளுக்கு.
சொல்லுங்கத்தா.
அந்த கனவுல மலை நம்பி இருக்காருலா, எனக்கு குழந்தை தந்தே அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அத்தா அதே கனவை தான் நானும் கண்டேன்.
ஆம்பளை பிள்ளை. நீ என்ன கனவு கண்ட?
திரு குறுங்குடி நாச்சியார் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஏன் கனவுல தோன்றி அவங்களே எனக்கு பிள்ளையா பிறக்க போறாங்க அத்தா.
ஆமா, தோன்றி. அப்படியா?
ஆமா அத்தா, நமக்கு பிள்ளை கிடைக்க போகுது.
நமக்கு பிள்ளை கிடைக்குமா? ஏம்மா ஏம்மா
சிரிக்காதீங்க, நல்லா இருக்கு. கண்டிப்பா பிள்ளை கிடைச்சிரும்.
நான் சிரிச்சா நல்லா இல்லையம்மா?
சூப்பர்ங்க.
அப்படி சொல்லு, சும்மா நான் சொல்லு.
ஏன்னா இரண்டு பேரும் சந்தோஷம் கொண்டு கணவனும் மனைவியுமாக நேர வீட்டுல வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா, சரி. ரெண்டு பேரும் புள்ள வார புள்ள நமக்கு புள்ள கிடைக்கும் கிடைக்கும் இருக்கிற சந்தோஷத்துல இருக்காங்க.
வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய அருளால, அந்த காசி வேதியருடைய கருணையாலையும் திருக்கணங்குடி மலநம்பி அருளாலையும் என் பூளுடைய எப்படி இருக்கா தெரியுமா?
இருக்க. ஆமா, சரி, அருளாலயம். எப்படி இருக்கா?
அன்றி குடி மறந்தாரே, குடி மறந்தாரே,
அவளுக்கு
3 மாசம் முழுகாம இருக்கா.
முழுகாம இருக்கா?
இது கணவனுக்கு தெரியாது.
ஏப்ப அவருக்கே தெரியாது அப்படி இருக்கா.
ஆமா, அன்னைக்கு முத முத நல்ல நாள் பார்த்து பூளுடையா
ஏமா அத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கணவர்கிட்ட சொல்லணும்.
வாரா.
இல்லைன்னா அவர் ஏமாந்துடப்படாதுல்லம்மா.
அன்னைக்கு நல்ல நாள்.
ஏற்கனவே ரொம்ப சங்கடத்துல இருக்காரு.
ஆமா,
சங்கடத்துல இருக்க மனுஷனை மறுபடியும் மறுபடியும் சங்கடப்படுத்தப்படாது.
ஏமாத்தப்படாது.
அதனால
அத்தா அத்தா
என்னம்மா
கொஞ்சம் இங்க வாருங்க.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமா தெரியுதம்மா உன் முகம்.
அத்தா,
என்னம்மா நல்லா தொடச்சுக்கோ.
இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயமா?
ஆமா அத்தா.
சந்தோஷமான விஷயம்னா தயங்காம இருக்குன்னு சொல்லு.
அத்தா நான் போங்க அத்தா,
என்ன? என்னம்மா இப்படி நெளிஞ்சுக்கிட்டு வர?
நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். அத சொன்ன நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
சாரப்பாம்பு நெளிஞ்ச மாதிரி. நானும் நெளிஞ்சுக்கிட்டு வருவோம் முடியும்.
ஆமா அத்தா.
இப்ப அந்த சந்தோஷமான விஷயம் சொல்லுமா?
மச்சான் மச்சான்.
மச்சாமுங்காத சப்புன்னு இருக்கு, உப்பு போடாத காப்பி மாதிரி.
சரி. யோ, ஒரு ஆசையா சொன்னா அத்தா, நான் இப்ப ஒரு 3 மாசமா
அத்தாமனு சொல்லு. என்னம்மா? என்ன சொல்லு, சும்மா சொல்லு. என்ன 3 மாதம் 3 மாதம்னு சொல்லியே 3 மாதம் ஆச்சு.
நான் இல்ல அத்தா, நான் இப்ப ஒரு 3, அதை டக்குன்னு சொல்ல முடியாது. இது நம்ம ரொம்ப கால ஆசை அத்தா.
அப்படியாம்மா?
நான் இப்போ ஒரு 3 மாசமா
என்ன
முழுகாம இருக்கேன்.
முழுகாம இருக்கியா?
ஆமாத்தா.
இந்த வெயிலுக்குள்ள 3 மாசமா முழுகாம இருந்தா நம்ம உடம்பு எதுக்குமா ஆகும்? வீட்டுல வந்து என்ன எண்ணெயெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? நல்ல எண்ணெய் இருக்கு, கடல் எண்ணெய் இருக்கு, விளக்கெண்ணெய் இருக்கு, தேங்காய் எண்ணெய் இருக்கு, பின்னைங்க எண்ணெய் இருக்கு, ரேஷன் கடையில இந்த மாசம் வாங்கின 3 லிட்டர் மண்ணெண்ணெய் இருக்கு. ஏதாவது ஒரு எண்ணெயை போட்டு முறுக்கு போட வேண்டியதானே?
யோ விளக்கண்ண சாரி அத்தா. யோ மச்சான், ஒரு ஜாட மாடையா சொன்னா புரிஞ்சுக்கிட தெரியாதோ?
என்ன என்னமா?
சும்மா இருக்கத்தா. அந்த முழுக்கு இல்ல அத்தா.
எந்த முழுக்கு?
போங்க அத்தா.
சும்மா சொல்லு, வெக்கப்படாம. புருஷனுக்கு என்ன வெக்கம்? குழந்தைகிட்ட தான் வெக்கப்படணும்.
நான் தான் என் வீட்டுக்கார்ட்ட மட்டும்தான் வெக்கப்படுவேன், மத்த எவங்கிட்டயுமே வெக்கப்பட மாட்டேன்.
ஏன் வெக்கப்படணும்?
எதுக்கு படணும்?
அடுத்தவங்கிட்ட தேவையில்ல, அவங்ககிட்ட ஏன் போய் நெளிஞ்சு?
தேவையே கிடையாது. கணவன் மட்டும் உயிரா நினைச்சிட்டு இருக்க ஒவ்வொரு பெண்ணும் கணவன்கிட்ட மட்டும் தானே எல்லாமே கரெக்டு.
ஆமா, அப்படித்தான் பண்ணுவாங்க எல்லாருமே, அப்படித்தானே?
கணவனை உயிரா நினைக்கிறவங்க கணவன்கிட்ட மட்டும்தான் பழகுவாங்க.
ஆமாம்மா,
அவர்கிட்ட மட்டும் தான் வெக்கப்படணும், அவர்கிட்ட மட்டும் தான் கோவப்படணும், அவர்கிட்ட மட்டும் தான் சந்தோஷத்தை காட்டணும். எல்லாமே அவர் தான் வாழணும்.
என் வீட்டுக்காரர் என்கிட்ட கோவம் மட்டுமே படுதாமா.
அக்கா, நான் இப்போ ஒரு 3 மாசமா உண்டா இருக்கேன்.
என்ன குண்டா இருக்கியா? நான் யாருக்குள்ளே சொன்னேன், உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா வீங்கிக்கிட்டு வருது, உடம்ப குறை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல கேளு.
என்ன ஆ ஆ என்ன?
நீ இப்ப வந்து 65 ரூபா அரிசி வாங்கி சாப்பிடுத, அந்த அரிசியை சாப்பிடாத.
ஆ.